Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம அன்னாச்சி பழ செடி எப்படி பதியம் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். அன்னாச்சி பழம் நீங்கள் கடையிலேருந்தே வாங்கிட்டு வருவீங்க. இந்த மாதிரி தலை இந்த மாதிரி தலை அதோட தலை இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு இந்த த இந்த தலை இருக்கிற பகுதியை மட்டும் இப்படி திருவினீங்கன்னா அந்த தலை பகுதி மட்டும் தனியாக வந்துடும். இது இப்படி திருவினீங்கன்னா இது தனியாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். அன்னாச்சி பழத்தில் மேலே இருக்கிற பகுதி மட்டும் வந்துடும். கீழே வந்து இந்த மாதிரி லைட்டாக அந்த பழத்தோட இது மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பதியம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பக்கெட்லேயோ இல்லை பேக்லேயோ நீங்கள் மண் கலவை ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணிவிட்டு அதை லைட்டாக அப்படி பள்ளம் பறிச்சு விட்டுக்குங்க. பறித்து விட்டுட்டு இந்த அன்னாச்சி பழம் நம்ம தலை கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த தலையை வந்து நம்ம அப்படியே இப்படி உள்ளார வச்சு மண் வச்சு மூடி வச்சிடலாம். இப்படி உள்ளார வச்சுட்டு மண் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா இது அப்படியே வேர் பிடிச்சிக்கும். நல்லா சுற்றி மண் போட்டு மூடி வச்சுருங்க. மண் எப்பயுமே நம்ம செ தொட்டியில் வந்து பொல பொலன்னு இருக்கணும். ரொம்ப இறுகி இருந்ததுன்னா அந்த மண் வளம் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதனால நல்லா பொல பொலன்னு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வச்சு நல்லா அமுத்தி விட்டுட்டிங்கன்னா இப்போ இது வந்து அப்படியே தழைஞ்சு இதுலேருந்து நமக்கு அன்னாச்சி பழம் வரும். இந்த இந்த மாதிரி இந்த சென்டர்லேருந்து தான் அன்னாச்சி பழம் வரும். இந்த நடுவுலேருந்து அன்னாச்சி பழம் வரும். இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து த ஈரம் காயாமல் இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிட்டே இருங்க. மொட்டை வெயிலில் வச்சிடாதீங்க. மொட்டை வெயிலில் வச்சிங்கன்னா அது வந்து கருகி போயிடும். அதனால ஓரளவுக்கு நிழல் இருக்கிற பகுதியாக பார்த்து வைங்க. சீக்கிரமாக தழைஞ்சு வந்துடும். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.